ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனுடைய வார்த்தையை தியானிக்கும்படி லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம் ஏழாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தில் இருந்து ஒரு சில வார்த்தைகளை நாங்கள் வாசிக்க போகிறோம். இந்த வார்த்தையிலே சொல்லப்படுகிற காரியம், நாயீன் ஊர் விதவையினுடைய மரித்து போன மகன் உயிரோடு திரும்ப பெற்றுக்கொண்ட வார்த்தைகளை குறித்து நாங்கள் வாசிக்க போகிறோம். நாயீன் ஊர் விதவை, அவளுக்கு கைம்பெண் என்று சொல்லப்படக்கூடிய அவளுடைய கணவனாரை இழந்து விதவையாயிருந்து ஒரே ஒரு மகனை வைத்து வைத்திருந்த அந்த விதவைக்கு ஏற்பட்ட சம்பவம் தான் இந்த கதை. இந்த கதையிலே இது ஒரு கற்பனை கதை அல்ல, உண்மையாய் நடந்த சம்பவத்தை தான் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நாயீன் ஓர் விதவைக்கு ஏற்பட்ட அந்த வேதனை சொல்லில் அடங்காத ஒரு வேதனை. அவள் ஏற்கனவே கண்ணீரும் துன்பமும் வேதனைகளும் நிறைந்தவளாய் அந்த நாயினூர் பட்டணத்திலே வாழ்ந்து வந்த அந்த மகள், தன்னுடைய ஒரே ஒரு பிள்ளை, எத்தனையோ கற்பனைகளை பண்ணி இருப்பாள். என் மகன் வளர்ந்து என்னை பார்ப்பான், என் மகன் எனக்கு இது செய்வான், எனக்கு மகன் அதை செய்வான் என்று ஒரு தாய்க்கு எத்தனை கற்பனைகள் இருக்கும். அப்படி கற்பனைகளை வளர்த்து வைத்துக் கொண்டிருந்த நாயின் அந்த ஊர் விதவைக்கு நடந்த சம்பவம் வாசித்து பார்க்கும் போது, மறுநாளிலே அவர் நாயின் என்னும் ஒரு ஊருக்கு போனார். அவருடைய சீஷர்கள் அநேகரும் திரளான ஜனங்களும் அவருடனே கூட போனார்கள். அவர் ஊரின் வாசலுக்கு சமீபித்த போது மரித்து போன ஒருவனை அடக்கம் பண்ணும்படி கொண்டு வந்தார்கள். அவன் தன் தாய்க்கு ஒரே மகனாயிருந்தான். அவளோ கைம்பெண்ணாயிருந்தாள். ஊரில் வெகு ஜனங்கள் அவளுடனே கூட வந்தார்கள். கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அந்த நாயினூர் அந்த விதவையினுடைய வாழ்க்கையிலே பலவிதமான வேதனைகளும் கண்ணீர்களும் துன்பங்களையும் ஆண்டவர் அறிந்திருந்தார். அந்த பாடையிலே அந்த அந்த மரித்து போன பிள்ளையை அட பாடையில வைத்து கொண்டு வரும் போது ஆண்டவர் எதிர்கொண்டு அந்த வழியிலே நடந்து செல்லுகிறார். காரணம் எதற்காக? அவர் அந்த பிள்ளைக்கு ஒரு அற்புதத்தை செய்யும்படியாகத்தான். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாங்கள் நடந்து கொண்டு போகிற வே வழிகள், அந்த வேளைகள், அந்த சூழ்நிலைகள் யாருக்குமே தெரியாம இருக்கலாம். யாரும் புரியாதவர்களா இருக்கலாம். சொந்தங்களே தெரியாதவர்களா, அறிந்து கொள்ள முடியாதவர்களா இருக்கலாம். கூட இருக்கிறவர்கள் புரியாதவர்களா இருக்கலாம். கர்த்தர் ஒருவருக்கு தெரியும். பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட சூழ்நிலை வாழ்ந்து வருகிறாய் என்பது ஆண்டவருக்கு தெரியும். அவரே அந்த வழியிலே நடந்து வருவார்.
உங்களுக்கு அவர் தென்படத்தக்கதாக தம்முடைய ஊழியக்காரர்களை வைத்து அல்லது தேவ மனிதர்களை வைத்து ஆண்டவர் பேசுவார். இப்படித்தான் ஆண்டவர் அற்புதங்களை செய்வார் பிரியமானவர்கள். அந்த நாட்களிலே ஆண்டவர் இந்த உலகத்தில் இருந்த நாட்களிலே அவரே அந்த ஊருக்கு நடந்து போய் கொண்டிருந்தார். காரணம், இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை அவர்களுக்கு அற்புதமாய் செய்ய வேண்டும் என்று அவர் முன்குறித்திருந்தபடியினால அந்த பெண்ணிடத்துக்கு கிட்ட நெருங்கி வந்த போது கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் முதலாவது செய்த காரியம் மனதுருகினார். ஏனென்று சொன்னால் அவளுடைய கண்ணீர் கொஞ்ச நஞ்சம் அல்ல. எத்தனையோ கற்பனைகளை வளர்த்து வந்த வளர்த்து வைத்திருந்த அந்த மகள், தன்னுடைய மகனை குறித்து எத்தனையோ காரியங்களை திட்டம் பண்ணின மகள், புருஷனை இழந்த மகள், எத்தனையோ ஊராருடைய எத்தனையோ பழிச்சொற்களை தன் மேல வைத்துக் கொண்டிருந்த மகள், எத்தனையோ கற்பனைகளை தன் மனதுக்குள்ளே வளர்த்து வைத்து இந்த மகனுடைய காரியத்தை குறித்து திட்டம் பண்ணி கொண்டிருக்கும் போது இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்து அந்த மகன் இறந்ததை குறித்து மிகுந்த துன்பத்தோடு மிகுந்த வேதனையோடு அந்த மகனை அடக்கம் பண்ணுவதற்காக பாடையிலே தூக்கி கொண்டு வந்திருந்த ஒரு மகள். அப்போ ஆண்டவர் அந்த வழி நடுவே வந்து அந்த மகளை பார்த்து சொன்ன முதலாவது காரியம், அவர் அந்த மகளை கண்டவுடனே மனதுருகினார். மனதுருக்கம் உள்ள தேவன், கம்பேஷனல் லவ். அவர் மிகுந்த மனதுருக்கம் உள்ள தேவன். யாரை கண்டாலும் மனதுருகுவார். எப்பேற்பட்ட பிள்ளைகளை பார்த்தாலும் மனதுருகுவார். சிலுவையிலே அவர்களை அறைந்தவர்களை கூட பிதாவே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள் என்று மனதுருகினார். மனதுருகினார். எப்பேற்பட்ட பிரச்சனைகள், வேதனைகள், கண்ணீர்கள், எப்பேற்பட்ட பாவியாய் இருந்தாலும் அவர் மனதுருக்கம் உள்ள ஒரு தேவன். மனதுருகி இரக்கம் பண்ணுகிற தேவன். நீ என்னிடத்தில் வந்துவிடு, நான் உன்னை விடுதலைப்படுத்துவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று மனதுருகிற தேவன். என்னே ஆண்டவரே, என் பாவம் மன்னிப்பீங்களா? என் என்னுடைய குறைகளை மன்னிப்பீங்களா? என்னுடைய கேவலமான காரியத்தை மன்னிப்பீங்களா என்று கேட்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்கிற காரியம், அவர் மனதுருக்கம் உள்ள தேவன். எப்பேற்பட்ட பாவிகளையும் மன்னிக்கிறவர் தான் இயேசு கிறிஸ்து. எப்பேற்பட்ட பாவம் செய்திருக்கிறவர்களையும் மன்னிக்கிறவர் தான் இயேசு கிறிஸ்து. முதலாவது அவர் செய்த காரியம், கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அடுத்து சொன்னார், நீ அழாதே மகளே, நீ அழாதே. ஏனென்றால் அவளுடைய அழுகையின் நாட்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. அவளுடைய வாழ்ந்து வந்த நாட்களிலே பல காரியங்களுக்காய் வேதனைகள், கண்ணீர்கள், துன்பங்களிலே அழுது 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 கண்ணீரே இல்லாமல் போகும் அளவுக்கு அழுது வாழ்ந்தவள் தான் இந்த மகள். அவளை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீ அழாதே என்று சொல்லி என்ன செய்தார் தெரியுமா?
அந்த பாடைக்கு அவர் கிட்ட வந்தார், அந்த மகளுக்கு கிட்ட வந்தார். எங்களுடைய சூழ்நிலைகளை பார்த்து கிட்ட வருகிற ஒரு தெய்வம் இயேசு கிறிஸ்து. எங்களுடைய வேதனைகளை பார்த்து எங்கள் கிட்ட வந்து எங்களுக்கு மனதுருகி நீ அழாதே என்று சொல்லக்கூடிய ஒரு தெய்வம் இயேசு கிறிஸ்து. எங்களுக்கு கிட்ட நெருங்கி வந்து அவர் என்ன செய்தார் தெரியுமா? பாடையை தொட்டார். அவருடைய தொடுதல் எங்களுடைய வாழ்க்கையிலே உண்டாகும் போது அற்புதம் நடக்கும். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவினுடைய ஒரு தொடுகை எங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாய் மாற்றிவிடும். எப்பேற்பட்ட உபத்திரவங்கள், எப்பேற்பட்ட அனுபவங்களுக்குள்ள நீங்க இருந்தால் அந்த வேதனைகள், துன்பங்கள், கண்ணீர்கள், நிந்தைகள், பாடுகள், அவமானங்கள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய ஒரு தொடுகை தலைகீழாய் மாற்றிவிடும். எந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயத்தை அது செய்துவிடும். இது நடக்காது, ஒருவரும் இத ஒரு காலத்திலும் இது நடக்காது என்று அநேகர் சொன்ன காரியங்களை ஒரு நொடிப்பொழுதிலே நடப்பித்து அற்புதத்தை செய்யக்கூடியவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, நீங்க எத்தனையோ காரியங்களை வழிபட்டு இருக்கலாம், எத்தனையோ காரியங்களை நம்பி இருக்கலாம், எத்தனையோ காரியங்களுக்காக நீங்கள் பிரயாசப்பட்டு இருக்கலாம், எவ்வளவோ பணங்களை செலவழித்திருக்கலாம். ஒரு பணம் செலவழிக்காமல் நீங்கள் ஒரு காரியத்தை செய்யாமல் இயேசு கிறிஸ்துவின் பெயரை சொல்லி அவரை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள், ஒரு நொடிப்பொழுதிலே அற்புதம் நடக்கும். அவர் வந்து செய்த காரியம், பாடையை தொட்டார். தொட்ட போது என்ன நடந்தது தெரியுமா? அந்த பாடையை சுமந்தவர்கள் நின்றார்கள். பாடை என்ன தெரியுமா? நாங்கள் கொண்டு போய் அதை அழித்து அப்படி அடக்கம் பண்ணி ஒன்றுமில்லாமல் செய்யப்போகிற ஒரு பாடை, அதை சுமக்கிறார்கள். பல மனுஷர்கள் சேர்ந்து சுமக்கிறார்கள். ஒன்றுமில்லாமல் எல்லாம் அடக்கி விடுவோம் என்று சுமக்கிறார்கள். அவர்களை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நில்லுங்கள். தொட்டவுடனே அவர்களாகவே நின்று விட்டார்கள். வாழ்க்கையிலே பிரச்சனை நிற்க வேண்டுமா? அழிந்து போக போகிறது, ஒன்றுமில்லாமல் இதை அடக்கி விடுவோம், அப்படி அமுக்கி விடுவோம் என்று சொல்கிற காரியத்தை சுமந்து கொண்டு வருகிறவர்கள் ஆண்டவர் தொட்டவுடனே அவர்கள் தங்கள் பாட்டில் நின்றார்கள். எல்லாம் அடக்கமாய் அடங்கி நின்றார்கள். அப்பொழுது நடந்த காரியம் என்ன தெரியுமா? அழாதே என்று சொல்லி கிட்ட வந்து பாடையை தொட்டார். அதை சுமந்தவர்கள் நின்றார். அப்பொழுதே அவர் சொன்னார், வாலிபனே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன். ஆண்டவருடைய ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை. இப்படித்தான் லாசரு மரித்து போன நேரத்தில் கூட அநேகர் அழுது கொண்டிருந்தார்கள், அநேகர் அழுது கொண்டிருந்தார்கள், சுற்றி இருக்கிறவர்கள் புலம்பிக் கொண்டிருந்தார்கள். அவரோ சொன்னார், லாசருவே வா வெளியே, வா வெளியே.
ஒரு வார்த்தை தான். மரித்து நாலு நாளாயிற்று, நாறிப்போன பிணமாயிருக்க வேண்டிய லாசரு கட்டுண்டவனாய் அந்த கட்டு கட்டப்பட்ட இடத்திலிருந்து வெளியே வந்தான். லாசருவை உயிரோடு திரும்ப கொடுத்தார் அந்த ஜனங்களுக்கு. இந்த மகனையும் மரித்தவன் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினான். நாயீனூர் விதவையினுடைய மகன் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினான். ஜனங்கள் பிரமித்தார்கள். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து செய்கிற அற்புதம் சாதாரணமாக காய்ச்சலை சுகமாக்குற அற்புதம் அல்ல. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்கள், டாக்டர்களால் கைவிடப்பட்ட அதிசயங்கள். மனிதர்கள் சொல்லுவார்கள், இது இனிமேல் நடக்காது, இனிமேல் நீ தூக்கு போட்டு சாக வேண்டியதுதான், இனி உன்னுடைய வாழ்க்கையை நீ அழித்துக் கொள்ள வேண்டியதுதான், இனி உனக்கு வாழ்க்கை இல்லை என்று சொல்லுவார்கள். இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் தலைகளாய் மாற்றி உன்னுடைய வாழ்க்கை தலைகளாய் மாற்றக்கூடிய ஒரு தெய்வம் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அவருடைய நாமத்தை நம்பி அவரை நோக்கி பார்த்தாயானால் உன்னுடைய வாழ்க்கை தலைகளாய் மாறும். வேதம் சொல்லுகிறது, வாலிபனை எழுந்திரு என்று உனக்கு சொல்கிறேன் என்ற போது மரித்தவன் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினான். அவனை அவன் தாயினிடத்தில் ஒப்புவித்தார்கள். எல்லாரும் பயமடைந்தார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, என்றைக்கும் ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் சொல்லக்கூடிய காரியம், தேவனுடைய ராஜ்யத்துக்காக, தேவனுடைய சித்தத்தை செய்வதற்காக, தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக எங்களை ஒரு ஆண்டவர் ஒரு கருவியாய் வைத்து உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நாங்களும் உங்களைப் போல சாதாரண மனிதர்கள் தான். எங்களிடத்தை ஆண்டவர் அந்த வார்த்தையை சொல்லும்படி அவருடைய வாயாய் எங்களுடைய வாயை வைத்து பயன்படுத்துகிறார். இப்படி சொல்லு, என் பிள்ளைகளுக்கு இப்படி சொல்லு, என்னை குறித்து சொல்லு, என் நாமத்தை தொழுது கொள்ள சொல்லு, என் பெயரை பயன்படுத்த சொல்லு என்று ஆண்டவர் உங்களுக்கு எங்களை வைத்து பேசுகிறார். பிரியமானவர்களே, செய்ய வேண்டியது என்ன? இயேசுவின் நாமத்தை பற்றிக் கொள்ளுங்கள். இயேசுவின் நாமத்துக்கு முன்பாக எல்லா கால் முழங்கால்களும் முடங்கும், எல்லா நாமங்களும் அடங்கி போகும். பிசாசு நடுங்குவான், பிரச்சனைகள் விலகி ஓடும். எப்படிப்பட்ட உபத்திரவமாயிருந்தாலும், கண்ணீராயிருந்தாலும், வேதனைகளாயிருந்தாலும் அது உங்களை நெருங்கி நிற்காது, எல்லாம் விலகி போய்விடும். செய்ய வேண்டியது ஆண்டவர் பாதத்தில் சரணடைங்க. கைகளை கூப்பி முழங்கால் படியிட்டு தேவ சமூகத்தை இறுக பற்றி கொண்டு, ஆண்டவரே எனக்கு வழி தெரியவில்லை, நான் போவது எங்கென்று தெரியவில்லை, நான் என்ன செய்வதென்று தெரியவில்லை, எனக்கு உதவி செய்யுங்கள் என்று மன்றாடுங்கள். பிரியமானவர்களே, இப்பொழுதே கர்த்தர் உங்களை அற்புதமாய் நடத்த விரும்புகிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? ஆவியானவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போமா? முடிந்தால் முழங்கால் படியிட்டுக் கொள்ளுங்கள். இருதயத்தை தேவ சமூகத்தில் அர்ப்பணியுங்கள். ஆண்டவரிடத்தில் கதறி அழுங்கள், கண்ணீர் விட்டு அழுங்கள், சத்தமிட்டு அழுங்கள், சத்தத்தை அடக்கிக் கொள்ளாதிருங்கள். சத்தமிட்டு ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லி சத்தமிட்டு அழுது அவரை நோக்கி கூப்பிடுங்கள். சோமனோமா, பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, யாரெல்லாம் என்னோடு சேர்ந்து இந்த நேரத்தை ஆண்டவரை உங்களை நோக்கி பார்த்து மன்றாடுகிறார்களோ ஐயா, இவர்களுக்கு அற்புதம் செய்யுங்களப்பா. அவர்கள் இருக்கிற சூழ்நிலைகளை அறிந்திருக்கிற தெய்வம், அவர்களுடைய வேதனைகளை காண்கிற தேவன், அவருடைய கட்டுக்களை அவிழ்த்து விடுங்கள், வேதனைகளை விலக்கி போடுங்கள். வியாதியின் உக்கிரகத்திலே தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அற்புத சுகம் உண்டாவதாக. வேதனைகள் மத்தியிலே தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அதிசயம் நடப்பதாக. இனி நான் வாழ முடியாது, என் வாழ்க்கையை நான் அழித்து விட வேண்டும் என்று சொல்கிற பிள்ளைகளுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கட்டளையிடுங்க ஆண்டவரே. பிசாசு அடிக்கடி அடிக்கடி பேசி நீ வாழ்வது இனி விருதா, உனக்கு எதுவும் நடக்காது என்று சொல்லிக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் ஒரு புதிய வாழ்க்கையை கட்டளையிடுங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் வல்லமை இப்பொழுதே அதை நடப்பிக்கும். எல்லா கட்டுகளும் அவிழ்க்கப்படட்டும், கண்ணீர்கள் மறையட்டும். ஆண்டவரே, இவர்களை காயப்படுத்தி துக்கப்படுத்தி வேதனைப்படுத்தினவர்களுக்கு முன்பாக இவர்களுடைய தலையை உயர பண்ணுங்கப்பா. உங்களை நோக்கி பார்க்கவும் உங்களுடைய நாமத்தை நம்பவும் இவர்களுக்கு ஒரு அதிகாரம், அதிக அதிசயத்தை செய்து அதிகாரத்தை கொடுங்க ஆண்டவரே. உங்களுடைய நாமத்தை இறுக பற்றி கொள்ளட்டும் ஆண்டவரே. சாட்சியாய் ஜீவிக்கட்டும், உங்களுக்கென்று தங்களை அர்ப்பணிக்கட்டும் ஆண்டவரே. இந்த அற்புதத்தை நீங்கள் செய்கிறது நிமித்தம் தொடர்ந்து உங்களை அவர்கள் இறுக பற்றி கொள்ள ஆண்டவரே உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. ஒவ்வொருடைய கண்ணீரையும் நீங்க துடைக்கிறபடியால் நன்றி. ஒவ்வொருடைய கண்ணீரையும் நீங்க துடைத்தபடியால் நன்றி. ஒவ்வொரு கண்ணீருக்கும் பதில் கொடுத்தபடியால் நன்றி ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒப்பு கொடுத்து மன்றாடி ஜெபித்து நிற்கிறோம். எங்களுக்கு ஜீவனை கொடுத்த நல்ல பிதாவே, நல்ல பிதாவே, ஆமேன். அப்படியே உங்களுக்கு அவர் செய்ய போகிறார். நிச்சயமாக, நிச்சயமாக, நிச்சயமாக நாயீனூர் விதவையை உயிரோடு, விதவையுடைய மகனை உயிரோடு எழுப்பினது போல உங்களுக்கும் ஒரு அற்புதத்தை, அதிசயத்தை, நீங்க நினைக்காத ஒரு பெரிய அதிசயத்தை அவர் செய்து விட்டார். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன்.